அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்க்க போறோம். பொதுவாகவே கடகராசிக்காரங்க ஒரு சில நேரங்களில் தைரியமுடன் செயல்படுவாங்க. ஆனால் ஒரு சில நேரங்களில் மிகவும் பயந்த சுபாவத்துடன் காணப்படுவாங்க. அப்படியேப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும்னா ஜெய் ஆஞ்சநேயா என்னும் மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. கடக ராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்க்கலாங்க. அதுல முதலாவதாக புனர்பூசம் நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். குரு சந்திரனின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு புத்தி கூர்மையும் அறிவாற்றலும் எந்த செயலையும் திட்டமிட்டு செய்யும் சக்தி எப்பொழுதும் இருக்கும். இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு வசந்த மாதமாக அமைய போகுதுங்க. இதனால் வரையில நீங்கள் அடைந்த சங்கடங்களை எல்லாம் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு இனி இல்லாமல் செய்ய போறாருங்க. தொழில், வியாபாரம், வேலையில இருந்த நெருக்கடி அனைத்தும் உங்களுக்கு ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் முயற்சி அனைத்துமே வெற்றியை தேடி தரப்போகுது. மேலும் உங்களுக்கு வருவாயானது அதிகரித்து காணப்படும். தைரியம், தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடந்தே தீரும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தோரின் கனவு அனைத்தும் நனவாகும். திருமண வயதினருக்கு வரனும் வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கையில தொட்டதெல்லாம் இனி பொன்னாக போகுதுங்க. இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்துல சனி இருப்பதால உடல்நிலையில கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லதுங்க. தன குடும்பாதிபதி லாபஸ்தானத்துல குருவுடன் இணைந்து இருப்பதால குடும்ப பிரச்சனை அனைத்தும் மறைந்துவிடும். வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு செயல்படுவாங்க. பெண்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக இருக்க போகுதுங்க. பொன் பொருள் அனைத்தும் சேரும். எதிர்பார்ப்பு அனைத்தும் பூர்த்தியாகும். சிலர் புதிய வீட்டுல குடியேறக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் நல்ல தகவலாக வந்து சேரும். விவசாயிகள் இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டுங்க. அரசியல்வாதிகளின் எண்ணம் அனைத்தும் நிறைவேறும். பணியாளர்களின் நிலையும் உயர்ந்து காணப்படும்.
மாணவர்களின் மேற்படிப்பு எண்ணம் அனைத்தும் நிறைவேறும். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் மே முப்பத்தி ஒன்று, அதிர்ஷ்ட நாட்கள் மே இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது, ஜூன் இரண்டு, மூன்று, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு. பரிகாரமாக நந்தீஸ்வரரை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகுங்க. அடுத்து பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு சனி மற்றும் சந்திரனின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு தெளிவான சிந்தனையும் திடமான மனமும் இருக்குங்க. சிந்தித்து செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்களான உங்களுக்கு இந்த வைகாசி மாதமானது அதிர்ஷ்டமான மாதமாக அமைய போகுது. சனி பகவான் எட்டில் சஞ்சரித்தாலும் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் கேது, பதினொன்றில் சஞ்சரிக்கும் குரு, சூரியன் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்குவாருங்க. தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகிவிடும். உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் ஒரு வழியாக முடிவிற்கு வரப்போகுது. விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வும் உண்டாகுங்க. பணியாளர்கள் நிலையில முன்னேற்றமும் ஏற்பட போகுது. பொருளாதார நிலையும் உயர்ந்து காணப்படும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடந்தே தீரும். இதுவரையில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக குறைய போகுதுங்க. மேலும் தம்பதியருக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி உங்களிடையே ஒற்றுமையும் அதிகரித்து காணப்படும். திருமண வயதினருக்கு வரனும் வந்து சேரும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒரு வழியாக முடிவிற்கும் வந்து சேரும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமான பலனையே பெற்றுத்தரும். பொன் பொருள் அனைத்தும் சேர்ந்துவிடும். சிலர் புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு கூட இருக்குதுங்க. பெண்களுக்கு இந்த மாதம் விருப்பம் அனைத்தும் பூர்த்தியாகும் மாதமாக அமைய போகுது. சுயதொழில் செய்பவர்களின் நிலை உயர்ந்து காணப்படும். பணிபுரியும் இடத்துல செல்வாக்கானது அதிகரிக்கும். புதிய பொறுப்புகளும் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு, எதிர்பார்த்த பதவியும் வந்து சேரும். விவசாயிகள் இந்த மாதம் விளைச்சல்ல கவனம் செலுத்துவது நல்லதுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தமும் ஏற்படும். மாணவர்கள் விரும்பிய பாடப்பிரிவுல விருப்பப்பட்ட கல்லூரியில சேருவாங்க. உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் ஒன்று. இந்த நாட்கள்ல நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செய்ய வேண்டும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் மே இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஒன்பது, மே இரண்டு, எட்டு மற்றும் பதினொன்று. பரிகாரமாக சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட நலம் உண்டாகுங்க. அடுத்து ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு புதன் சந்திரனின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு புத்திசாலித்தனம், திட்டமிட்டு செயல்படும் திறனும் அதிகமாகவே காணப்படும். இந்த வைகாசி மாதம் உங்களுடைய வாழ்வில் அதிர்ஷ்டத்தை வழங்கும் மாதமாக இருக்குதுங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் மாதத்தின் முற்பகுதியில ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிப்பதால புதிய சொத்து வாங்குதல், புதிய ஒப்பந்தங்கள் என கையெழுத்திடுவீங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகளும் தேடி வரப்போகுது. பதினொன்றில் சூரியன் சஞ்சரிப்பதால அரசு வழி முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தேடி தருங்க. வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் கண்டிப்பாக நல்ல தகவலாக வந்து சேரும்.
தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகிவிடும். உத்தியோகத்துல முன்னேற்றமானது உண்டாகும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகிச் செல்வாங்க. தனித்திறமை வெளிப்படும். வழக்கு உங்களுக்கு சாதகமான பலனையே பெற்றுத்தரும். பெண்களுக்கு இந்த மாதம் இனிய மாதமாக அமைய போகுதுங்க. திருமண வயதினருக்கு வரனும் வந்து சேரும். குடும்பத்துல இருந்த சங்கடமும் விலகும். சிலருக்கு குழந்தை பாக்கியமும் உண்டாகும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. குலதெய்வ அருளும் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமும் ஏற்படும். சிலர் புதிய வாகனமும் வாங்குவீங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கானது உயர்ந்து காணப்படும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவதால் எதிர்பார்த்த லாபமும் உண்டாகும். மாணவர்களின் விருப்பம் அனைத்தும் நிறைவேறும். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் இரண்டு. நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் இந்த நாட்கள்ல மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செய்ய வேண்டும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் மே பதினான்கு, இருபது, இருபத்தி மூன்று, இருபத்தி ஒன்பது, மே ஐந்து மற்றும் பதினொன்று. இந்த நாட்கள் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாக இருக்கும். எனவே நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் இந்த நாட்கள்ல நீங்க செஞ்சீங்கன்னா அந்த காரியம் கண்டிப்பாக வெற்றியடையும். பரிகாரமாக அபிராமியை வழிபட தடைகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு நன்மையை பெற்று தருங்க. மேலும் கடகராசியை பொறுத்தவரை இந்த வைகாசி மாதமானது அனுகூலங்கள் மற்றும் ஏற்றங்கள் நிறைந்த மாதமாக இருக்க போகுது. பிள்ளைகளுக்கு தந்தை மூலமும் தந்தைக்கு பிள்ளைகள் மூலமும் சந்தோஷங்கள் ஏற்படும். நீங்கள் கனவு கண்டதை போலவே தொழில் ரீதியாகவும் சரி, வேலை வாய்ப்பு ரீதியாகவும் சரி கண்டிப்பாக நல்ல ஒரு பிராப்தம் ஏற்படுங்க. அதிலும் குறிப்பாக வேலை செய்யும் இடத்துல உயர் அதிகாரிகளுடன் நல்ல நட்பு உங்களுக்கு ஏற்படும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்க பெறுவீங்க. தொழில் ரீதியாக தொழிலை அபிவிருத்தி செய்ய நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த அரசாங்கத்தின் கடனுதவிகளும் கிடைக்கப்பெறும். தொழிலில் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் வெற்றியாளராக மாறக்கூடிய பிராப்தமும் இருக்குது. அரசு சார்ந்த காரியங்கள்ல இதுவரை இழுபறி இருந்து வந்த நிலையில தற்போது அவை விறுவிறுவென நடந்து முடியும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே கண்டிப்பாக நடக்கும் காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமையுதுங்க. சகல தோஷ நிவர்த்தியானது கிடைக்க பெறப்போகுது. உங்களுடைய லக்கணத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் கூட்டணி அமைத்து இட அமர்வு செய்திருக்கிறாருங்க. தலை, நெற்றி போன்ற உறுப்புகள்ல கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கையினை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே தேவையற்ற பிடிவாதங்களால் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். தம்பதியினர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதில் பிடிவாதமாக இருப்பாங்க. செவ்வாய் நீச்சமடைந்து இருப்பதால் கணவன் மனைவி இடையே பிரிவு ஏற்படக்கூட வாய்ப்பு உள்ளதுங்க என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் பதவி சார்ந்தோ அல்லது வீடு சார்ந்தோ இடமாற்றங்களை செய்வீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி சார்ந்து எடுக்கும் முடிவுகளில் குழப்பம் ஏற்படும். ஆசிரியர்கள் பெற்றோர்களிடம் கலந்து ஆலோசித்து உங்களுடைய குழப்பங்கள்ல இருந்து தெளிவு பெற வேண்டும். தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் அனைத்து காரியங்களையும் நீங்க சாதிப்பீங்க. சந்தோஷம் என்று பார்க்கையில எழுபது சதவீதம், பொருளாதார சேர்க்கை என்று பார்க்கையில எண்பது சதவீதங்க. பத்ரகாளி அம்மனை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தால் வாழ்க்கையில ஏற்றங்கள் ஏற்படுங்க.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முயற்சிகள் வெற்றியடையும் மாதமாக திகழப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை பணவரவு எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே கிடைக்கும். வரவிற்கு ஏற்ற செலவும் இருக்கும். உடல் நலத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் நீங்கிவிடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். இதுவரை இருந்து வந்த எதிர்ப்புகள் அனைத்தும் விலகிவிடும். காரிய தடைகளும் நீங்கிவிடும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். இருப்பினும் அதை திறம்பட செய்து முடித்து உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீங்க. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபமும் கிடைக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்கி நன்மைகளும் உண்டாகும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு சிவபெருமானை நீங்க வழிபட வேண்டும். இதுவரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப்போகிறது, மேலும் அவர்களுடைய குடும்பம், வேலை மற்றும் தொழில் அமைப்பானது எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது கண்டிப்பாக கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.